வெயிலுக்கு குளுகுளுப்பாய், மழைக்கு வெதுவெதுப்பாய், ஏழையின் மாளிகையாய் என்றைக்கும் என் வீடு குதூகலிக்கும் கூரை வீடே. கூரை வீட்டில் நான் அமர்ந்து குடும்பத்துடன் குதூகலித்து கூழ் குடித்து மகிழ்ந்த காலம் நினைக்கிறேன், ஆகா இன்பம். சுத்தமான காற்று அங்கே, சுத்தமான தண்ணீர் அங்கே, சுத்தமான மனசு அங்கே, இத்தனையும் சுமந்து நிற்கும் இதயம் கவர்ந்த கிராமம் அங்கே. அத்தனையும் விட்டுவிட்டு ஒரு சாண் வயிற்றுக்காக என் சாண் உடல் வளர்க்க எட்டு வச்சு நான் நடந்து நகரத்தில் வாக்கப்பட்டேன். போதுமடா சாமி சாமி, நான் பட்ட துயரமெல்லாம், கிராமமே எனக்கு போதும், நகர வாழ்க்கை வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.